இந்த குருவி தான் நம்ம இதில் பாரிஜாத பூவில் வந்து கூடு கட்டியிருக்கு. பாருங்க, கொத்து கொத்தா பூத்துருக்கு பாருங்க. அப்படியே பொக்கேல இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. நம்மளோட பாரிஜாத பூ செடியை பாருங்க. இந்த பாரிஜாத பூ செடி பக்கத்தில் வந்து அப்படியே நமக்கு மயக்கும் அதோட smell. See, listen. How many petals is there? Just you count it. 1, 2, 3, 4, 5, 6, 7. ஏழு இதழை வச்சுக்கிட்டு இது எவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஏன் ரெண்டு இதழை வச்சுட்டு எப்போ பார்த்தாலுமே சோகமாக இருக்கும்? சிரிப்பே மருந்து. சந்தோஷமாக சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருப்போம். நான் சொன்னேன்ல அந்த கூடுன்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க, இதுக்குள்ளே குருவி இருக்குது. இந்த ரெண்டு இலையை வச்சு இது எவ்வளோ அழகாக மேக் பண்ணியிருக்கு பாருங்களேன். ரெண்டு இலை இது பாருங்க. இந்த காம்புலேருந்து ஒரு இலை காம்பு உற்றுச்சு. அந்த இலை வந்து பட்டு போய் நான் அதை வந்து கட்டி வச்சுருக்கேன், உளுந்துரும். இப்போ இது காம்புலேருந்து உளுந்தாலும் இந்த இது வந்து கீழே உளுந்துரும் அப்படிங்கிறதுக்காக நான் கட்டி வச்சுருக்கேன். பாருங்க, நம்ம வீடு கட்டுறது எப்படி கட்டுவோம் பாருங்க. இது எவ்வளோ அழகாக கூடு கட்டியிருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, ரெண்டு இலையில எதையோ வச்சு, இதெல்லாம் காட்டன் மாதிரி இருக்குது, இதெல்லாம் வச்சு தச்சு நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு பேப்பரை வந்து ஒட்டணும், ரெண்டு இதை செய்யணும்னா என்ன பண்ணுவோம், கம் போட்டு ஒட்டுவோம். இங்கே பாருங்கள், இது என்னென்னமோ வச்சு தச்சு அது எவ்வளோ உள்ளுக்குள்ளே குருவி இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்க, உள்ள குருவி இருக்குது, குட்டி குஞ்சு இருக்குது. அதை பேலன்ஸ் பண்ணி நிற்கிதுன்னா அது எவ்வளோ அழகாக அதை மேக் பண்ணியிருக்கு பாருங்களேன். இதெல்லாம் காண கிடைக்காத பொக்கிஷம் நமக்கு. இதை பார்க்கும்போது வைரமுத்து கவிதையில் தான் எனக்கு ஒன்று வருது. எப்படின்னா ஞாபகம் வருது. ஸோ வந்து கூடுன்னு சொல்லிட்டு புறம்போக்கு இடத்துல வந்து வீடு கட்டியிருப்பாங்க. அதை வந்து இடிக்கிறதுக்காக கவர்மெண்ட்லேருந்து ஆட்கள்லாம் வந்திருப்பாங்க. அப்போ அந்த வீட்டில் ஒரு அம்மா ரெண்டு குழந்தைங்க எல்லாரும் இருப்பாங்க. அந்த அம்மா வந்து அவங்க பையனை கூப்பிட்றாங்க. ஏல துரைசாமி, எங்கடா உங்கள் அப்பன்? கல்லு கடைக்கு போயிருப்பான், கையோட கூட்டுவாடா. வீட்டை இடிக்கிறாங்க, வெறப்பா நிற்கிறாங்க, கூட்டை பிரிக்கிறாங்க, ஓடி போய் கூட்டுவாடா.
வீட வீட வயசான விளக்கமார் ஒன்று இருக்கு, பத்த வச்ச பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு, ஏன் புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு, ஐயா எஜமானே அஞ்சு விரல் மோதிரவானே, கொல்லையில ஏன் மகதான் மல்லிகைப்பூ நட்டு இருக்கா, வேர் குடிச்ச செடி இப்ப நீர் குடிச்சு நிக்கிதையா, கத்தி எரியாதீங்க கடப்பார வீசாதீங்க, அவ வச்ச மல்லிகைப்பூ எவளுக்கோ பூக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடுங்கிறதுல வைரமுத்து கவிதை இருக்கும். அழகாக இருக்கும் அந்த கவிதை படிக்கிறதுக்கு. அந்த பாரிஜாத பூக்கு ஒரு பாட்டு இருக்கு. பாரிஜாத பூவே நீ தேவலோகத்தேனே, வசந்த காலம் தேடி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பேக்ரவுண்டில் அந்த அம்மா குருவிலாம் கத்திட்டு இருக்கு. இங்க பாருங்க, அடினியம் அப்படியே கொத்து கொத்தா பூத்துருக்கு பாருங்களேன். காலையில் ஃபுல்லாக என் குழந்தைங்களோட இருப்பேன் நான். காலையில் ஃபுல்லாக என்னோடய குழந்தைங்கள, சாயங்காலம் என்னோட செடி. இதோட இருந்தால் எப்படி இருக்கும்னு நீங்களே சொல்லுங்கள். மனசுக்கு சந்தோஷமாக இருக்குமா இருக்காதா? எந்த கவலையும் தெரியாது. என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டுப்பார், என் வீட்டு தென்றல் கீத்தை எப்போதும் கேட்டுப்பார், என் பேர் சொல்லுமே.